ஹாய் ஹலோ வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அன்பில்லம் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முட்டை போண்டா எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து பொட்டுக்கடலையை வந்து கொஞ்சம் அரைச்சி எடுத்து வச்சுருக்குங்க. பொட்டுக்கடலை நைஸாக பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கு. அடுத்தது வந்து இது வந்து கோதுமை மாவுங்க. நம்ம சப்பாத்திக்கு செய்கிற கோதுமை மாவு. இது கடையில் வாங்கின பொட்டுக்கடலை மாவுங்க, கடலை மாவு கடையில் வாங்கினது. அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து முருங்கைக்கீரை எடுத்திருக்கு. தண்டுக்கீரை நம்ம தோட்டத்தில் கொஞ்சமாக ஒரு நாலு தழை இருந்தது, அதை மட்டும் எடுத்திருக்கு. வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குங்க. முட்டை ஒரு அஞ்சு முட்டை எடுத்திருக்கு. பச்சை மிளகாய், கருவேப்பிலை தழை, பச்சை மிளகாய் கருவேப்பிலை தழைங்க. தான் கருவேப்பிலை தழை இங்கே உள்ளே இருக்குது. கருவேப்பிலை தழை எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. பொட்டுக்கடலை மாவுங்க, அதோட கொஞ்சம் கோதுமை மாவு போட்டுக்கலாம். எடுத்து வச்ச கோதுமை மாவு போட்டுக்கலாம். கடலை மாவு போட்டுக்கலாங்க. இதில் முருங்கைக்கீரை, கீரைகள் எல்லாம் போட்டுக்கலாம். இதில் கீரை, வெங்காயம் எல்லாம் போட்டுக்கலாம். இது பச்சை மிளகாயும் கருவேப்பிலை தலையுங்க. தேவையான அளவு உப்புங்க. இது தண்ணி ஊற்றி நம்ம மாவு பதத்துக்கு கலக்கிக்கலாங்க. போண்டா மாவு பதத்துக்கு. ம் கொஞ்சமாக சோடாப்பு போட்டுக்கலாங்க. என்ன நிறைய மாவு இருக்குன்னு பார்க்காதீங்க. ஒரு அஞ்சு மா அஞ்சு முட்டை தான் வச்சுருக்கு. எங்கள் வீட்டில் அஞ்சு பேர் இருக்காங்க. அஞ்சு பேர்த்துக்கு வந்து அஞ்சு முட்டை போண்டா வந்து ஆளுக்கு ஒவ்வொன்று, அப்புறம் மீதி வந்து சாதா போண்டா போட்டுக்கலாங்க. நான் பேசுனதில் எடுக்கலையா?
எடுத்தனே.
காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்ததுங்க. அதனால ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க.
கொஞ்சம் போட்டு நம்மளுக்கு மாவு பாருங்கள் கலர் மாறிடுச்சு. இந்த மா இந்த மாதிரி பதம் வந்து போண்டாவுக்கு தாங்க போட முடியும். நம்ம முட்டை போண்டா போடுறதுனால இதில் டிப் பண்ணி போட்டிங்கன்னா முட்டை வந்து மாவு வந்து முட்டையோட ஒட்டாது. அதனால நம்ம வந்து இது போண்டா கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து முட்டையை நினைக்கிறதுக்காக இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கலக்கிக்கலாங்க. இது நம்ம சாதா போண்டா போடுறதுனா இந்த கன்சிஸ்டன்சி ஓகேவாக இருக்குங்க. இந்த பதம் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அதே வந்து முட்டை போண்டா நம்ம போடும்போது நம்ம இங்கே பாருங்கள், முட்டை போண்டாக்கு நம்ம தனியாக ஒரு கப்பில் எடுத்துக்கலாம். சாதா போண்டா போட்டுக்கலாம். அஞ்சு அஞ்சு முட்டை போண்டா போட்டு போதுமா? இது என்ன கொஞ்சம் நினச்சி இந்த பதம் வரணும். இந்த பதம் வர மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். மாவு
நானே பண்ணாதுக்கு முன்னாடி அடுப்பு பற்ற வச்சோம்.
ஆன் பண்ணியாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நல்லா முட்டை முட்டையை நம்ம வந்து கீரல் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம போண்டா போட
அதே மாதிரி எல்லா முட்டையும் போட்டு வச்சுக்கலாங்க.
அதே மாதிரி எல்லா முட்டையும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். நாலு பக்கமும் கட் பண்ணிக்கலாங்க. முட்டையை வந்து நாலாக கீரல் போட்டு வச்சுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா முட்டையும் கீரல் போட்டாச்சுங்க.
எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கலாங்க. மாவு போட்டு பாரு, மாவு மேலே வருது, எண்ணெய் காஞ்சிக்கிச்சு. இப்போ போண்டா போட எண்ணெய் தயாராக இருக்குது. அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். பாருங்கள், முட்டையை இதில் போட்டு மாவில் போட்டு நல்லா பெரட்டிக்கலாங்க. நல்லா மாவு மேலே எடுத்து வச்சு, மாவு வேறு இதில் வேறு ஒட்ட மாட்டேங்குதுங்க.
என்னடா பண்ணுறீங்க?
பிரைட்னஸ்
ம்
வரலையா?
இது என்னது பேண்டாவா?
வேண்டாவா? வேண்டாதான், போய் பேளுங்க போங்க. எங்கே பண்ணிட்டு வரீங்களோ போய் பேளுங்க.
சோறு வச்சுட்டு சோத்தை எடுத்து அதில் போட்டு வைக்கணும். இந்த கேள்வி இந்த கேள்வி.
இது மாதிரி இந்த ரெடி பண்ணிட்டு வந்தால் கரெக்டுக்கிறது இல்லைக்கானதான் அவன் என்னன்றான், ஏண்டா சரியான கஷ்டப்படா ஐயோ அப்பா. நல்லா அரைச்சிட்டு கருவேப்பிலை.
வீடியோ கிளாரிட்டி இல்லையா? வீடியோ எடுத்துருந்தா கூட வந்துடும்.